நாட்டை நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. நாட்டை நேசிக்கிறோம் அப்படின்னா இப்ப என்ன செய்யணும்? கோஷம் போடணுமா அல்லது அநியாயங்களுக்கு ஒத்துழைக்கணுமா? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்ல இதுவல்ல. சொன்னாங்க, நாட்டினுடைய நேசத்தின் முதல் அடையாளமே நாட்டு மக்களை நேசிப்பது. நாம் எந்த நாட்டில் வாழ்கிறோமோ அந்த நாட்டு மக்களை நேசிப்பது, அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுவது, அவர்களுடைய சுக துக்கங்களில் பங்கு கொள்வது, இதுதான் ஒரு நாட்டை நாம் நேசிக்கிறோம் என்பதனுடைய அடையாளம். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல என்ன செய்யறான்னு சொன்னா இந்த விஷயத்தை பத்தி சொல்லி காட்டுறான். என்ன அப்படின்னா, மக்காவாசிகளில் சிலர் என்ன செய்யறாங்க, முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். அதே மக்காவை சார்ந்த சிலர் முஸ்லீம்களுக்கு எதிராக இல்லை. அதாவது முஸ்லீம் விரோத போக்கை அவர்கள் கடைபிடிக்கவில்லை. அல்லது மக்காவாசிகளோடு கூட்டு சேர்ந்த சிலர் என்ன செய்யறாங்க, முஸ்லீம்களை விரோதிகளாக பார்க்கிறார்கள். அதே முஸ்லீம் அல்லாத சில நபர்கள் இஸ்லாமியர்களோடு முஸ்லீம்களோடு சில தோழமையில் இருக்கிறார்கள். இவர்களோடு எப்படி நடந்து கொள்வது? மார்க்கம் அப்படின்னு வந்துருச்சு, முஸ்லீம் அல்லாத ஒரு நபராக நீ வந்துட்ட அப்படிங்கிறக்காக உன்னை நான் புறக்கணிப்பதா என்று கேட்டால் அல்லாஹ் தஆலா ரொம்ப தெளிவா என்ன செஞ்சிட்டான், அன்னைக்கே என்ன செஞ்சிட்டான் சொல்லிட்டான், முஸ்லீம் நாட்டுல அல்லது முஸ்லீம்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மாற்று மத அன்பர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும். லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில் லதீன லம் யுகாத்திலூக்கும் வலம் யுக்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ரூஹும் வ துஹ்சிது இலைஹிம். அல்லாஹ் தஆலா உங்களை நாட்டை விட்டு வெளியேற்றாத, நீ முஸ்லீம் அப்படிங்கிற காரணத்துக்காக உன்னோடு நான் சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்லாத யாரெல்லாம் இருக்கிறார்களோ அந்த மக்களோடு அன்தபர்ரூஹும், நீங்கள் அழகான முறையில் உபகாரத்தோடு நடந்து கொள்வதையும், வத்துஹுசிது இலைஹிம், அவர்களோடு நீதமாக நடப்பதையும் அல்லாஹ் தஆலா தடுப்பதே கிடையாது. யார் முஸ்லிம் விரோத போக்கை கையில் எடுக்கிறாங்களோ அவர்கள் மட்டும்தான் எதிரிகளே தவிர அனைத்து நான் முஸ்லிம்ஸும் விரோதிகள் அல்ல. இது அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுட்டான், ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லிட்டான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்குள் வந்த பிறகு இந்த மதீனாவை நேசித்ததோடு மட்டுமல்ல, மதீனாவாசிகளையும் இதுதான் நாட்டுப்பற்றினுடைய முதலாவது அடையாளம், ஆக உயர்ந்த அடையாளம். அந்த மண்ணில் வாழக்கூடிய அந்த மக்களை நேசிப்பது. மதீனாவாசிகளை நபி அவங்க எவ்வளோ நேசிச்சாங்க, எவ்வளோ நேசிச்சாங்க. ஒரு போர் முடிஞ்சு நிறைய செல்வங்கள் வருது, அநேகமா ஹுனைன் யுத்தம் என்பதாக நினைக்கிறேன். நிறைய செல்வங்கள் வந்துருச்சு. வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா, நிறைய மக்காவாசிகளுக்கும் முஹாஜிரின்களுக்கும் கொடுத்துட்டாங்க. மதீனாவாசிகளுக்கு குறைவாக சில பேத்துக்கு ஒண்ணுமே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலை. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, மதீனாவாசிகள் தங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, சரி மக்காவாசிகள் நிறைய வர ஆரம்பிச்ச பிறகு என்ன செஞ்சுட்டாங்க, நபி அவங்க நம்மளை மறந்துட்டாங்க. இதை கேட்டுட்டு இருந்த ஒரு சஹாபி என்ன செஞ்சுட்டாருன்னா, நேரா வந்துட்டார். சொன்னார், யா ரசூலல்லாஹ், மதீனாவினுடைய இந்த கோத்திரத்தை சார்ந்த சில அன்சாரிகள் இப்படி பேசிக்கிறாங்க. நபி அவங்க கேட்டாங்க, நீ எந்த சைடுன்னு கேட்டாங்க. நபி அவங்க நீ எந்த சைடுப்பா அப்படின்ட்டாங்க. யாரா சொல்ல, நானும் மதீனாவாசி தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, அப்படியா அவங்க சைட்லயே இருந்துட்டு நீ இப்படி வந்து பேசுற என்கிட்ட அப்படின்னு சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, என்ன செய்யறாங்க சொன்னாங்களா, மதீனாவாசிகள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல என்ன செய்யுங்கன்னா ஒண்ணு சேர்த்துங்க, அந்த இடத்துல வேற யாரும் இருக்கக்கூடாது. எல்லா மதீனாவாசிகளும் உள்ள வந்துட்டாங்க. சில முக்கியமான மக்காவை சார்ந்த சஹாபாக்களுக்கு மட்டும் அந்த கூட்டத்தில் அனுமதி தரப்பட்டிருந்துச்சு. மற்ற எல்லாமே மதீனாவாசிகள், 99% மதீனாவாசிகள். இப்ப எல்லாம் வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, மதீனாவாசிகள் மக்காவாசிகளுக்கு இஸ்லாத்திற்கு என்னென்ன உபகாரங்கள் செய்தாங்களோ எல்லாத்தையும் சொல்றாங்க. அந்த மக்காவாசிகள் என்ன செஞ்சாங்க, அங்கிருந்து துரத்தப்பட்டாங்க, இங்க வந்த பிறகு நீங்க அடைக்கலம் கொடுத்தீங்க, இது எல்லாமே செஞ்சீங்க, இதெல்லாம் உண்மைதானே, நீங்க இப்படி எல்லாம் எங்கிட்ட கேட்க முடியும்ல அப்படின்னு சொன்ன பிறகு அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. செஞ்ச உபகாரத்தை எல்லாம் நபி அவங்க என்ன செய்யறாங்க சொல்றாங்க, நீங்க எங்களுக்கு எவ்வளோ உபகாரம் செஞ்சிருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் நீங்க எங்கிட்ட பேசலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் யாருமே வாயை திறக்கல, அமைதியாவே இருக்கிறாங்க. சொன்னாங்களா, நீங்கள் சொல்வதற்கு தகுதியுடையவர்கள் தான், நீங்க சொல்லலாம் தாராளமா. அதுக்கடுத்து நபி அவங்க சொன்னாங்களா, ஆனால் ஒரு விஷயத்தை சொல்றேன் அன்சாரிகளே, மக்கள் எல்லாம் ஒரு பாதையில போறாங்க, அன்சாரிகள் ஒரு பாதையில போறாங்கன்னு சொன்னா நான் அன்சாரிகள் எந்த பாதையில போறாங்களோ அந்த பாதையில தான் போவேன், அந்த வழிதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மக்கள் எல்லாம் சொத்து செல்வங்களையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க, என்ன நீங்க அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் உங்களுடைய வீட்டுக்கு எடுத்துட்டு போக பிரியப்படலையா? சொன்னாங்க, ஹிஜ்ரத் அப்படிங்கிற ஒரு அமல் மட்டும் என்னுடைய தக்தீரில் படாமல் இருந்திருந்தால் நான் மதீனாவாசியாகத்தான் பிறந்திருப்பேன். இது எல்லாத்தையும் சொன்ன பிறகு அன்சாரிகள் என்ன அழு அழுன்னு அழுகிறாங்க. அன்சாரிகள் அழு அழுன்னு அழுகிறாங்க. யார சொல்லலாம், நாங்க தெரியாம பேசிட்டோம், மன்னிச்சிருங்க. நபி அவங்க இப்படி பேசிட்டீங்களே அப்படிங்கறதுக்காக மதீனாவாசிகள் மேல என்னைக்குமே கோபப்படவே இல்லை. இன்னொரு சந்தர்ப்பத்துல மதீனாவாசிகள் பத்தி இப்படி சொன்னாங்க, அல்லாஹும்ம ஃபிர் லில் அன்சார், யா அல்லாஹ் அன்சாரிகளுடைய பாவங்களை மன்னிச்சிரு. வலி அப்னாஇல் அன்சார், அன்சாரிகளுடைய குழந்தைகளின் பாவங்களை மன்னிச்சிரு. வலி அப்னாஇ அப்னாஇல் அன்சார், யா அல்லாஹ் அன்சாரிகளுடைய பேர குழந்தைகளுடைய பாவத்தை மன்னிச்சிரு. சில ரிவாயத்துகள்ல எல்லாருடைய குடும்பத்தாருடைய பாவங்களை மன்னிச்சிரு. அன்சாரிகளை அவ்வளோ நேசிச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ ஒரு நாட்டில் ஒரு மனிதன் வாழும் பொழுது அந்த நாட்டு மக்களை நேசிப்பதுதான் அந்த நாட்டை நேசிப்பதற்குண்டான பிரதான அடையாளம்.